ஓம் கவும் சிவாய நம, ஓம் ஸ்ரீம் சிவாய நம, ஹ்ரீம் சிவாய நம, ஓம் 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 சிவாய நம, ஓம் ஸ்ரீம் சிவாய நம. கொச்சக முனிவர் தன்னுடைய மகனோடு நடந்த உரையாடலிலே இப்பொழுது அவர் எனக்கு இந்த மாதிரி தான் பெண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இதை கேட்டார் அப்பா. இப்போ சொல்றார், காட்டில் நடப்பட்டிருக்கும் மரக்கட்டை போல் அசையாத நிலையில் தவம் புரிகின்ற கௌச்சிக முனிவர். கௌச்சிக முனிவரை மரக்கட்டை மாதிரி காட்டில் நடவ மரக்கட்டை மாதிரி தவம் பண்ணவர் சொல்லாரு. அதனால இவர் புன்முறுவல் கொண்டார், மகிழ்ச்சி அடைந்தார் அப்பா. இந்த உலகில் உள்ள நாடுகளில் குற்றமில்லாத சிறப்புடைய நல்ல பண்புகள் கொண்ட பெண்ணை தேர்ந்தெடுத்து உனக்கு மணம் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார். அதை நம்ம இவர் சொல்கிற போது காட்டில் நின்றிடு கொற்றியின் ஓர் ஒரு கௌச்சிகன் என்று அற்புதமான ஒரு அடைமொழிகிறார். அதே மாதிரி இவர் சொல்றார், நாடு அகந்தனில் நாடி நல் இயல்புல நங்கையை நின்பாலில் கூட்டுகின்றன. உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி கொச்சக முனிவர் தன் மகனான கௌச்சிக முனிவரை பார்த்து சொல்லிவிட்டு விரைந்து சென்றார். திருத்தமான ஒளி நிறைந்த செம்பொன்னால் செய்யப்பட்ட அணிகலனின் நடுவில் விருப்பமான அரிய மணி ஒன்று பதிக்கப்பட்ட அணிகலனை வாங்கினார். நிறைய செம்பொன் இருக்கிறது, அதுல மையத்தில் இருக்கக்கூடிய விருப்பமான ஒரு அணிகலனை மணியை நான் வாங்கிட அப்படின்னு நினைக்கிற மாதிரி உள்ளத்துல நினைத்து போனார். உரைத்த குச்சகன் மைந்தனை நிறுவியே ஒல்லை சென்று அகிலத்தில் திருத்த திருத்தகும் சுடர் மலிதரு செம்பொனில் செய்ததோர் அணி நாப்பன் அருத்தி சேதர குயிற்றிட வேண்டியதோர் அருமணி தனை கொள்வான் என்னும் கருத்தில் உணவு தெரிபவன் போல் ஒரு கன்னியை தேர்கின்றான். இப்படி ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, நிறைய மணி வைரம் இருந்தாலும் கூட பொண்ணு இருந்தாலும் கூட அதுல மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பொருளை எப்படி எடுத்துன்னு வரணுமோ அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்க்கணும். உலகத்துல எல்லாம் நல்ல பொண்ணு இருக்கிறாங்க, அதுல வந்து சிறந்த பொண்ணா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு கிளம்புனார். இப்போ இவர் கொச்சக முனிவர் உசாத்திய முனிவர் போறார், வீட்டுக்கு போறார். அவருடைய மகளை மனம் பேசுறார். இப்போ கொச்சக முனிவர் சொல்றார், முனிவர்கள் சிலர் அன்னைக்கு உரையாடுகிற போது அப்ப சொல்றார், சோழ நாட்டுல அனாமயம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த அனாமயம் என்கிற ஒரு ஊரில் குற்றமற்ற காட்டில் முனிவர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு பெண் இருக்குது, அவரை நீங்க விரைவில் சென்று கண்டலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவர் போனார். கண்டதும் உசாத்திய முனிவர் கொச்சக முனிவரின் திருவடிகளை வணங்கினார். இவரும் கொச்சகரும் அவர் திருவடிகளை வணங்கி தழுவி அவருக்கு துணைவரானார். அப்ப நம்மளை வணங்கினா நம்மளும் அவங்களை வணங்கணுன்றது இந்த பண்பாடை நம்ம தெரிஞ்சுக்கணும். குற்றம் இல்லாது இருக்கக்கூடிய அந்த வீட்டிற்குள்ள கொச்சக முனிவர் அழைத்தார்கள். விதிமுறை மாறாமல் உருவாக்கப்பட்ட ஆசனத்திலே அமர வைத்தார்கள். உசாத்திய முனிவர் வந்தார். அது மட்டும் இல்லை, தன் மகளை கூப்பிட்டார், மனைவியும் கூப்பிட்டார். கூப்பிட்டு குருநாதராக வந்துள்ளவர்களின் திருவடிகளில் தலை நிலத்தில் படியுமாறு விழுந்து வணங்க செய்தார். தலை நிலத்துல படியணும், அந்த மாதிரி வணங்க செய்து வழிபாடுகள்லாம் செய்தார். அவருடன் புன்னகையுடன் சில புகழுரைகளையும் மொழிந்து உரையாடலானார் உசாத்திய முனிவர். இப்போ தேசிகன், அதாவது சொல்வது பார்க்க நல்லா அருமையா இருக்கும்.
வரன்முறை வழாமலே அமைத்த ஆசனம். உட்காரத்துக்கு இந்த சேர் கூட முறையில வலு இல்லாம இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இருக்கையில் தான் உட்கார வச்சாரு. அப்போ இருத்தி, அது மட்டும் இல்லை, கன்னிகையோடு தன் பெண்ணோடு தன் பன்னியை ஆயிடை அழைத்து தன்னை மனைவியை அழைத்து தேசிகன் உற்றான் பனிமின் நீர் என்றா சென்னியால் இறைஞ்சுவித்து உரிய பூசனை செய்தார். அதாவது தலைய பூமியில படுற மாதிரி செய்ய வச்சு சிரித்து பூசனை செய்து மகிழ்ச்சியோடு புகன்று அளவலாயினன் புனிதன். அவரோட நல்ல கருத்துக்கள்லாம் பகிர்ந்து கொண்டார். பண்ணிட்டு இப்ப கேட்கிறாரு, அறுசுவைகளும் உணவும் இனிய சிற்றுண்டி அமிர்தத்தை காட்டிலும் தூய்மையுடையதாக படைத்தார், சாப்பிட வச்சார். பிறகு குற்றமற்ற குருவினுக்கு தன்னிடத்தில் என்ன வேணும் சுவாமி என்று கேட்டார். குற்றமற்ற தவநெறியில் ஒழுகும் குச்சக முனிவர் இப்ப மகிழ்ச்சியோட சொன்னார், தாங்கள் சிறந்த தவத்தின் பயனாக பெற்றவர்களை தன்னுடைய ஒரு மகனுக்கு, என்னுடைய மகனுக்கு மனம் பேச வந்து என்று சொன்னார். மறுவரு தவத்து குச்சக முனிவன் மகிழ்ந்து, இந்த பெண் குழந்தை பற்றதை சொல்றார், மகிழ்ந்து நீ மாதவம் புரிந்த பெருமகள், நீ தவம் செய்து பெற்றிருக்க ஒரு பெண்ணு, அந்த பெண்ணை தன்னை எனதொரு மகற்கு பேசுவான், என்னுடைய மகனுக்கு நான் பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு பயந்தனன் என்றான் அப்படின்னு சொல்றார். உடனே இப்ப குச்சக முனிவர் இந்த சொன்ன உடனே மகிழ்ந்தார் உசாத்திய முனிவர். தன் மகள் விருத்தையை குணமுடைய உன் மைந்தனுக்கு கொடுக்க நான் தான் முன்பு தவம் செய்திருக்க வேண்டும் சுவாமி. உள்ளத்திலே நிறைந்த சிரிப்பு மகிழ்ச்சி எல்லாம் திருமணருக்கு ஒப்பத்து தெரிவித்தார். தவத்திலே சிறந்த குச்சக முனிவரை இல்லத்தில் சில காலம் இருக்கச் செய்து துதித்து வழிபாடு செய்து வந்தார். இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இணைய சொல் வினவி முனிவரன் மகிழாய் என் மகள் விருத்தையை இயல் சேர் உனது மைந்தற்கு நல்முன் நல்க முன் செய்த உயதவும் என் கொள். என்னுடைய பெண்ணை உங்க பையனுக்கு நான் என்ன தவம் பண்ணோன்றார். இப்படித்தான் ஒரு பெற்றோர், அதாவது நம்ம நல்ல ஒரு இடத்துல மாப்பிள்ளை அமைப்பு என்பது மிகப்பெரிய விஷயம் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால் இதெல்லாம் தவம் பண்ணாதான் கிடைக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த குற்றமற்ற இல்லாத உசாத்திய முனிவரின் மனைவி மங்களை அவள் என்ன பண்ணா, மகளான விருத்தை என்பவள் அங்குள்ள தோழியர் குழுவோட கயல் மீன்கள் பாயும் நீர்நிலையில நீந்தி விளையாடு. அம்மா கிட்ட சொல்லிட்டு குழந்தை விளையாட போனான் நீர்நிலையில. காட்டில காட்டாற்று வெள்ளம் நல்லா பெருகி வந்தது. நீராடினார். தெய்வத்தன்மை பொருந்திய அந்த பெண்களோடு பக்கத்தில் உள்ள சோலைக்கு சென்றால் மலர்களை பறித்தால், சூடி மகிழ்ந்தால், மாலைகள் தொடுத்தால் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கிற போது இந்த விருத்தையானவள் பசுமையான ஆபரணங்கள் அணிந்த தோழியர் கூட சேர்ந்து கொண்டு இந்த குற்றமற்ற சோலை நின்றும் களங்கமற்ற நிலையில் விண்மீன்கள் ஒளி பொருந்திய நிலவினை சூழ்ந்து வரும் தன்மையில் இப்படியெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா திரும்பி வர நேரமாச்சு. இந்த நேரத்துல மிகுதியான ஒரு சத்தம், இடியை எழுப்பும் கருமேகம், மேகம் டமடமன்னு இடிக்கிற மாதிரி வருது. ரொம்ப கோபத்தோட வெப்பமான தீப்பொறிகளை பொழியும் கண்கள், கண்கள் அப்படியே கோபம் இருக்குது, அச்சம் தரத்தக்க உடல், உடல் அச்சம், இப்படி மதநீராகிய நதி வந்து பாய்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு யானை வந்தது. துதிக்கை உடையது, அது மலை மாதிரி இருக்கிறது, தந்தங்கள் உரல் போல் இருக்கிறது, தந்தங்கள் இருக்கிறது, மலையின் இயல்பு போன்ற தந்தம், உரல் போன்ற கால்கள், ஏழு அடி உயரம் கொண்ட சிறிய குன்று மாதிரி ஒரு யானை ஓடி வந்தது. வேகமா கோபத்தோடு எதிரில் பார்த்த உடனே பெரிய மலைகளெல்லாம் தூளாக்கிய மலையெல்லாம் உடைச்சிட்டு வருது. அது வந்த உடனே இப்படி ஒரு யானையை பார்த்து கவலை கொண்டு எல்லாம் பயந்தாங்க. அப்போ வந்த ஆடவர்கள் பெரிய பாற்கடலினிடையே கொடிய விடம் தோன்றி நெருங்கியதும் அஞ்சி ஓடிய தேவர்களைப் போல, எப்படி பாற்கடல்ல விஷம் வந்து ஓடினாங்களோ தேவர்கள் அந்த மாதிரி ஓடினாங்க. அழகா சொல்றார். ஆண்டகையோர்களும் அகன்று சிந்தினார் நீண்டிடு கடலிடை நிமிர்ந்த வெவ்விடம் ஈண்டலும் ஈரிந்த புத்தேளிர் என்னவே. தேவர்கள் எப்படி ஓடினாங்களோ அந்த நேரத்துல பாற்கடலுக்கு அந்த மாதிரி ஓடினார்கள் என்று எல்லாம் ஓடுறாங்க. பார்க்கிறா எதுக்க வருது, அந்த யானை வருது. வந்த உடனே கன்னி பெண்ணாகிய அந்த விருத்தை அந்த யானையை கண்டு துன்பம் அடைகிறான். ஐயோ என்ன பண்ண போதும்னு நினைச்சு அன்னம் போன்ற மென்மையான நடையுடைய தோழியரெல்லாம் சிதறி ஓட, நான் என்ன செய்ய போகிறேன் என்று வருந்தி நினைப்போட வேகமா அங்கிருந்து தப்பிக்க ஓடினாள். அப்ப அந்த நேரத்துல ஒரு தாழ்வா ஒரு இடம் இருக்கும், தாழ்ந்த நிலை அடைந்த சுற்றத்தினரை போல. இப்போ நம்ம சுற்றத்தினர் தாழ்ந்த நிலையிலிருந்து யாரும் மதிக்க மாட்டாங்க, ஆதரவு இல்லாம இருப்போம். அது போல பசுமையான புதர்கள் இருந்தது. அங்க ஒரு ஆழமான கிணறு இருந்தது. தெரியல, பயத்துல ஓடினா அதுல விழுந்துட்டான். அந்த பழைய கிணத்துல வந்த உடனே இறந்து விட்டாள். வளைந்த பிடரிமை ரகைகின்ற முதிர்ந்த அழகிய நெற்றினை உடைய ஆண் சிங்கம் எதிரில் வந்தாலும், எதிர்க்கு சிங்கம் வந்தாலும் சரி, இந்த மதம் பொழிகின்ற பெரிய யானை கல் என்னும் ஆரவார ஒலியோட சேர நாட்டு இப்படி சவுண்டு குத்துனே என்ன பண்ணுச்சு, இந்த பொண்ணு போய் கிணத்துல வந்து செத்து போயிட்டா. சத்தம் குத்துக்கிட்டே இந்த யானை போயிடுச்சு, சேர நாட்டுக்கு போயிடுச்சு. இப்ப தோழியரெல்லாம் விருத்தையை தேடி வருந்துறாங்க. ஐயோ, அஞ்சி சிதறி ஓடிய பெண்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தார். வியர்க்கும் உடல், அவிழ்ந்த கூந்தல், கலங்கிய மனசு, மகிழ்ச்சியெல்லாம் விட்டு விட்டு விருத்தை எங்கே விருத்தை விருத்தை என்று தேடினார்கள். யானை சென்ற வழி எங்கும் அதநீர் வழிந்தது. மேகம் போன்று வந்த தந்தங்களை உடைய யானையும் காணவில்லை, விருத்தையும் காணவில்லை. உயிர் இருக்கிறதோ இல்லையோ என்று சொல்லுமாறு எல்லாம் மூச்சற்று இருந்தார்கள் தோழிமார்கள். இந்த நிலத்திலே ஆறு செல்வது போல வழியெங்கும் கண்களினின்று கண்ணீர் வடித்து அழுது சோறுற்றார்கள். அழுதுறதுக்கு ஒரு கருத்து சொல்றாரு. எப்படி நிலத்துல ஆறு போச்சுன்னா தண்ணி போச்சுன்னா எப்படி போயிருக்குமோ அது போல கண்களிலே இருந்து தண்ணீர் வந்து வேகமாக ஓடி ஆற்று தண்ணீர் மாதிரி வேகமாக ஓடிச்சான். அதுதான் கற்பனை. மண்ணிடையாறு என வழி கொண்டு ஏகவே கண்ணினை புனல் உக கழுந்து சோறுறா. அவங்க துன்பத்துக்கு ஒரு உவமை சொல்றார். இப்படி திடீரென உணர்வு பெற்றவர்களாய் வருந்தி சூழ்ந்து விளங்கிய நெருப்பால் புண் பெற்றவர்கள் போல அலறத் தொடங்கினார். புன்னுருவோய் புலம்பல் மேயினார். அவர்களுக்கு புண் வந்த மாதிரி எல்லாம் அலறினாங்க. ஐயோ தோழி இல்லையே, விருத்து இல்லையே, அவங்க அம்மாவுக்கு என்ன சொல்லுவேன் தெரியலையே என்று இந்த பெண் தோழிகள்லாம் அழுதார்கள். பெண்களுக்கெல்லாம் அணிகலன் போன்றவளே, மிகுந்த அழகிற்கு ஒரு உருவமாக திகழ்பவளே, கண்களால் பார்ப்பதற்கே அழகாக இருக்கக்கூடியவளே, தாமரை மலரில் எழுந்திருந்த திருமகளை போன்றவளே, மண்ணுலகில் நீரில் விளையாடினாய், விண்ணில் உள்ள ஆகாய துணிந்து எங்களை விட்டு பிரிந்தாய். இங்கதான் கவிஞன் கற்பனை. இங்கே இருக்கிற மண்ணுலகில் இருக்கிற நீர்ல விளையாடுன்னு நியாயம். இப்போ விண்ணுலகில் இருக்கக்கூடிய ஆகாய கங்கைகளுக்கு நீ விளையாட போயிட்டியா, நீராட போயிட்டியான்னு சொல்றேன். மண்ணில் புனல் வடிந்தாய் வானதியும் ஆடுவதற்கு எண்ணி துணிந்ததோ எமை விட்டு போயினே என்றெல்லாம் அழுதார்கள் பெண் தோழிகள். இப்ப அழகிய நீரிலே நீராட செய்து புறத்தில் பாதுகாப்பாக இருந்து விரைவிலே என் மகளை அழைத்து வாருங்கள் என கூறி அனுப்பி வைத்தாரே அம்மா, நாங்கள் என்ன பதில் சொல்ல போகிறோம்? கொல்லும் தன்மை வாய்ந்த யானையின் முன்னால் உன்னை தனியே விட்டு எங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்று விட்டோமே என்று வண்ண புனலாட்டி வல்லே புறங்காத்தியன் மின்னை தருதிரென விடை கொடுத்த அன்னைக்கு என் சொல்வோம்? அடுகளிற்றின் முன்னாக உன்னை தனி விட்டு உயிர் கொண்டு போந்தனமே என்று எல்லாம் அழுகிறார்கள். உன் தந்தை உசத்திய முனிவரும் தாய் மங்களையும் உலகத்தினரால் துதிக்கப்படுகின்ற உன் மாமனார் கொச்சக முனிவர் துன்பத்தில் மூழ்க மறைந்து விட்டாயே அம்மா, அப்பா அம்மா மாமனார் எல்லாரும் துன்பத்தில் ஒரு முறை உன் அழகிய முகத்தையும் புன்முறுவலையும் எங்களுக்கு காட்ட மாட்டாயோ என்றெல்லாம் அழுதார்கள். ஐயர் உசத்தியரும் அன்னையரும் மங்களையும் வையம் பரவுகின்ற மதுலா மாதுலராம் கொச்சகரும் கையறவின் மூழ்க கறந்தாய் இனி ஒரு கால் செய்ய முகமும் திருநகையும் காட்டாயோ என்று சொன்னார். பதுமை போன்ற அழகிய தோற்றமுடைய அழகிய தோழியர்கள்லாம் இப்படி சொன்ன உடனே அலறி வருந்தினார்கள், நினைத்தார்கள். சிறப்புகளுடைய உசாத்திய முனிவர் தம் நல்ல தவப்பயனாக தெய்வத்தன்மையுடைய அனாமயம் என்னும் காட்டில் நிலைத்த இல்லற வாழ்க்கை வாழும் அவர் மனைவி மங்களைக்கு இந்த சில செய்தியை விவரமா சொல்றாரு. தாய் மங்களையானவள் தோழியர் கூறியதை கேட்டு வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டார். பிரகாசமாக எரியும் தீயிடையிட்டு அரக்கு போன்று உருகினார், அரக்கு மாதிரி உருகினார், குழம்பினார், மனம் குழம்பினார். அகன்ற தன் கண்களில் இருந்து நீர் வடியது, வாய் குழறியது. கணவனின் பாதத்தில் விழுந்து நடந்தவற்றையெல்லாம் மனைவி சொன்னார். கேட்டிடலும் அன்னை வயிறு அதிக்கி கேள்கில தீ ஊட்டு அரக்கே என உருகி மண் மருகி வாழ்த்தடங்கண் நீர் குதிப்ப வாய்வெறியி தன் கணவன் தாழ் துணையில் வீழ்ந்து புகுந்தபடி சாற்றினரால் என்று சொல்லுவார். இப்ப தோழிகள் விருத்தியை பற்றி விவரமாக சொல்லுகிறார்கள். நாங்கள் இப்படி போனோம் வந்தோம் அப்படின்றத இப்ப சொல்றார். ஒன்றிய மனமுடைய உசாத்திய முனிவர் இவற்றையெல்லாம் கேட்டார். கன்றினை இழந்த தாய் பசு போல வருந்தி அலறினார் உசாத்திய முனிவர். தன் மகளோடு சென்று பிரிந்து சென்ற தோழியர்கள் எல்லாம் கண்டு சினம் கொண்ட யானையால் கொல்லப்பட்டனலோ, பயப்படாமல் சொல்லுங்கள் அம்மா என்றெல்லாம் அழுதார். தூய்மையான நீரிலே நீராடி கரைக்கு வந்த பின் சுற்றிலும் உள்ள பூஞ்சோலைக்கு கூட்டமாக சென்றோம் அப்பா. மலர் கொய்து விளையாடி இங்கு திரும்பி வரும்போது தான் அப்பா வெப்பமான நெருப்பினை சிந்தும் கொடிய கண்களை உடைய மதம் பொழியும் ஆண் யானை வந்தது. செய்வதறியாமல் எல்லோரும் சிதறி ஓடிவிட்டோம் அப்பா என்று சொல்கிறார். காயுமடல் வெங்கன் கடகளிரு வந்தது ஓயும் உணர்வு எய்தி எல்லோரும் ஓடினோம் சொன்னார். கலைந்து ஓடியவர்கள் எல்லாம் ஒருவர் சென்ற வழியில் இன்னொருவர் சென்று செல்ல முடியும். அணிகளின் தொகுதி சிதறிய அசைந்து ஓடி வரும் மதம் பிடித்த யானையிலிருந்து தப்ப வேண்டும் என்கிற எண்ணத்தோடு விருத்தையை அந்த இடத்திலே விட்டு எங்கும் தேடி காணாமல் நாங்கள் வந்துவிட்டோம் என்று சொன்னார். அப்போ சாத்திய முனிவர் சொல்றார், சுற்றுப்புறங்களில் எங்கு தேடியும் காணவில்லை. திகைத்து நின்றார். தன் மகளின் ஒளி பொருந்திய பொன் அணிகலன்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு இடங்களில் சிதறி கண்டது. அதை பார்த்தார். இதுதான் என் பெண் போயிருக்க வேண்டும் என்று அந்த அணிகலன்கள் சிதறி கிடக்கும் வழியே சென்றால் மகளை காண்போம் என்று எண்ணி கனமான காதணிகள் அணிந்த தோழியர்கள் சென்றார். சிறப்பு இழந்த கிணறு ஒன்று நெருங்கினார். அதனில் வானுலகம் சென்ற தன் மகளை கண்டு மனம் வருந்தினார் சாத்தியர். சிதறி இருந்ததை பார்த்த உடனே அந்த கிணத்துல பெண் இறந்து கிடத்ததை பார்த்து அவரை வருந்தினார். வருந்து மட்டுமில்லை, சாத்திய முனிவர் கிணற்றில் தன் மகள் இருப்பது கண்டு பெருமூச்சு விட்டார். கண்களில் நீர் வழிந்தது. கிணற்றில் குதித்தார். வருத்தமுடன் மகளை வெளியில் கொண்டு வந்தார். கிணற்றின் அகன்ற கரையில் கிடத்தி வருந்த தோழியர்களும் அந்த உடலை தழுவி எல்லோரும் அழுதார்கள், புலறினார். அந்த அழுகுரலை கேட்டு பயந்த தாய் மங்கள சோலையில் உள்ள குயில் கூவது போல மிகவும் அலறினார். பெருந்துன்ப கடலிலும் மூழ்கினாள். தனக்கு மகளாக பிறந்த விருத்தை இறந்து கிடப்பதை கண்ட மங்களை அவளை பிரிந்து வாழ ஆற்றாதவாய் அன்புடன் உயிர் பதைப்புற வயிற்றில் அடித்துக் கொண்டார். அழுது அலறி வருந்தினார். மின்னல் மேல் மின்னல் வீழ்ந்தது போல் இறந்து கிடந்த தன் மகள் உடலின் மேல் விழுந்து, என் மகளே, என் திசைக்கு சென்று விட்டாயோ எனக்கு கூறி தேம்பி அழுதான். தென்பாலில் புகுந்தனையோ ஓ மகளே என புலம்பி தேம்பலுற்றார் என்று சொல்லுவார். என் தாயே, என் தாயே, மிக கொடியது அறம். நான் அறியவில்லை அம்மா. நீண்ட காலம் குழந்தை பேறு இல்லாமல் தானே அரிய தவத்தை செய்து நாங்கள் உன்னை பெற்றோம். உயிர் இழந்து வெட்ட வெளியில் கிடப்பது விதியின் செயலா? பெண்ணாக பிறந்த நான் ஒரு பெண்ணை பெற்று பெற்ற பயன் இதுதானா என்றெல்லாம் அழுகிறான். அன்னையோ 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 ஆ கொடியது அரண்யையோ அரியேன் அருந்து முன்னேயோ நெடுங்காலம் குழவியின்றி பெரு நோன்பு முயன்று பெற்ற மின்னேயோ உயிர் இழந்து வெள்ளிடையில் கிடந்திடுமால் விதியார் செய்கை இன்னேயோ யான் ஒருத்தி பெண் பிறந்து பெற்றவையின் இதுவே அன்று. பெண்ணொருத்தி பெண் பிறந்து பெற்றவையின் இதுவோ என்றெல்லாம் அழுகிறாள். புலிக்கூட்டங்கள் தெரியும் காட்டிற்கு ஒரு மானை வளர்த்து அனுப்பி அதனை இழந்து வருந்துவர் போல நான் என் மகளை இழந்து வருந்துகிறேன். புலிக்கூட்டங்கள் தெரியும் காட்டிற்கு மானை அணைப்பது தப்புதானே? தாமரை மலரில் வாழும் திருமகள் போன்ற என் மகளை கொடியவளாகிய நான் செய்த பெரிய பாவத்தின் உருவம் கொலை புரியும் ஆண் யானையின் வடிவமாக வந்து கொண்டதோ என்றுதான். புலிக்கணங்கள் திரிகானில் ஒரு மானை வளர்த்து அதனை போக்கினீரே அலக்கண் உருவோர் எனவே கைவிட்டு தமியேனும் அழுக்கா நின்றேன். மலர்கமல திருநிகர் என் மகளை கொல்லிய முன் வந்தது அந்த கொடி கொலைக்களிற்றின் வடிவன்றே கொடியேன் செய்யும் பவத்தின் கோலமன்றோ என்றெல்லாம் சொல்லி அழுகிறார். நம்முடைய இந்த மகள் தாயானவர் மங்களை அழுகிறார். அறம் காட்டில் அழிந்து விட்டதா? தெய்வமும் இங்கே இல்லையா? அரிதாகிய முத்தி வழி செலுத்தும் தவ வாழ்வும் பொய்யா? கலிகாலமும் உடன் சேர்ந்ததோ? வலிமையை காட்டும் ஆட்டு யானை வந்து வருத்த இங்கு என் மகள் இறந்து கிடத்தது காட்டின் புறத்திலே இருக்கிறார். இத்தன்மைக்கு நேர்ந்தது ஏனோ? இதுவும் ஒரு புதுமையோ என்று அழுகிறார்.
அதாவது அந்த பாடல்ல ரொம்ப அற்புதமான வரிகள், அது நம்ம படிச்ச அழகா, அதான் தமிழ். அறம் காட்டில் சென்றதுவோ தெய்வதமும் இங்கில்லையோ அரிதா முத்தி திறங்காட்டும் தவ நெறியும் பொய்த்தனவோ கலியும் இனி சேர்ந்ததேயோ தெரியவில்லையே. அது மட்டும் இல்ல, மரங்காட்டும் வனக்களிறு வந்து அடர்க்க ஈண்டு எனது மாது மாண்டு புறக்காட்டில் கிடந்திடுமோ என்னே என்னே இதுவோ புதுமையாமோ என்றெல்லாம் சொல்லி உசாத்திய முனிவரின் மனைவி இப்படியெல்லாம் பலவி கூறி அழுதார். மனம் வீசும் கூந்தலை உடைய பெண்கள் சூழ்ந்து வருந்தார்கள். நெருங்கிய சுற்றத்தினர் மற்றவர் எல்லோரும் மனம் உருகி வருந்தினார்கள். அதனால் அன்று அங்க துன்பத்தால் எழுந்த பேரொலி சவுண்டு அழுக்குரலுக்கு சொல்ல ஒன்றிய கேளிர் அல்லாது யாவரும் உருகிணைந்தார் அன்று அவன் நிகழ்ந்த பூசலாகுள்ள மறைதல் பாற்றோ என்று சொல்லுவார். இப்படி கோணல் இல்லாத நல்ல மனத்தை உடைய குச்சக முனிவர் அவ்விடம் வந்தார். கண்களில் நீர் வடித்தார். வருந்தி எழும் பெண்கள் இருக்கும் இடம் சென்றார். இவளை உயிர்ப்பித்து தருவேன், விம்மி அழ வேண்டாம் என்று சொல்லி பக்கத்தில் இருந்த விருத்தையின் தந்தையான உசாத்திய முனிவரிடம் ஒரு கருத்தை சொன்னார். நாட்டநீர் பனிப்பச்சோறும் நங்கையர் தம்பால் எய்தி மீட்டு இனி தருவன் மாதை விம்மலிர் என்ன வேறோர் மாட்டுரை இருந்த தந்தைக்கு என என வகுத்து சொன்னார். அப்பா, வேதம் முதலான நுட்பமான நூல்களை அறியாமை அகல ஓதி உணராத மக்களும் இளைஞர்களும் முதியவர்களும் சிறியர்களும் சிறந்த அணிகலன் அணிந்த பெண்டிரும் போன்றவர்களே, நீங்கள் அடையும் துன்பத்தை நீரும் அடைந்தீர். அதனால வேதம் முதலான நூல் அறியாமையால் தான் ஓதி உணராதவர் தான் அழுவார்கள். அதனால நீங்களும் துன்பத்தை அடைந்தீர்கள். முன் வினையினை ஆய்ந்து பார்க்காதவராக எல்லாம் காரணம் முன்வினை. அறிவுடைய நீங்களே இப்படி வருந்தினால், நீங்கள்லாம் தவம் பண்றவங்க, வேதத்தை ஒரு நீங்களே இப்படி வருந்தலாமா? மற்றவர்களின் துன்பத்தை தணிக்க யார் இருக்கிறார்கள் என்று சொன்னார். உருவதோர் அவலம் செய்தாய் ஊழ்வினை முறையும் ஓராய் அறிவனி இன்னே ஆயன் ஆரிது தணிக்கால் பாலர் மறைமுதலாய நுண்ணூல் நுண்ணூல் மருளர உணரா மாக்கள் சிறியரே முதியர் பால சேயிழை மகளிரினோர் உருவதோர் அவலம் செய்தாய். எல்லாரும் துன்பப்படுறவன் நீங்களும் துன்பப்பட்டா என்ன? அறிவாளிங்க இல்லையா? இது என்ன காரணம் தெரிஞ்சுக்க தேவையா? ஐயா, நான் சொல்வதை கேளுங்கள், மனதிலே வருத்தம் வேண்டாம். ஆபரணங்கள் அணிந்து இக்கன்னி பெண் அடைந்த கேட்டினை நீக்கி நீண்ட அயற்சி நின்று மூச்சு விடுபவள் போல, இவள் இறந்து கிடக்கிற மூச்சு விடுபவள் போல அவளை நாளை நான் அழைத்து உம்மிடம் தருவேன். தந்தபின் நீர் நம் மகனுக்கு பின்னாலே திருமணம் செய்து கொடுப்பாய் என்று சொன்னார் குச்சிகமுனிவர். ஏலையா மனத்தில் துன்பம் கெலத்தலை கேடு நீங்கி நீலையா உயிர்த்தார் போல் இந்நேரிழை கன்னி தன்னை நாளையான் விழித்து நின்பால் நல்குவன் நல்க நீரும் நீ நம் காலையானவர்க்கு பின்னால் கடிமணம் உறுதி என்று நான் மீட்டு தரேன், மூச்சுட்ட மாதிரி எழுப்பி வைக்க தரேன். அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, என் பையனுக்கு உங்க பொண்ணை கொடுங்க அப்படின்னாரு. நான் கூறியவாறு செய்த சந்தேகத்துக்கு உரியது என்று நினைத்து நீங்கள், நான் சொல்றது சந்தேகமாக வந்தாதீங்க, விதி அதுதான். ஆகவே நாம் இதனை மெய்ஞான உணர்வினால் பார்த்து விட்டேன். விருத்தையின் உடலை எண்ணெய் நிறைந்த தொட்டியில் இன்றைய மூழ்குவீர்கள், நான் விரைந்து தவம் செய்து அவள் உயிரை மீட்டு தருவேன் என்று சொன்னார்.
ஐயம் என்று உளத்தில் உன்னி அழுங்கலை விதியும் அற்றைய மெய்யுணர்வு அதனால் கண்டாம் விருத்தை தன் யாக்கை தன்னை மொய்யுறுதையில தோணி மூழ்கிவித்து இருத்தி இன்றே ஒய்யென நோற்று மீட்டு தருகுவேன் உயிரை என்றான் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா. ஆக முனிவர் அந்த பெண்ணை விருத்தையை இப்பொழுது மீட்டுத் தர தவம் செய்யப் போகிறார் என்பதை பார்த்து இந்த அளவிலே தவத்தால் ஒரு இறந்து போன உயிரையும் மீட்க முடியும் என்பதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.